வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்று திருகோணமலை சர்வோதய நிலையத்தில் நடைபெற்றது. கட்சியின் எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பான பல விடயங்கள் இதன்போது கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. 13வது அரசியலமைப்பு திருத்தம், ஐக்கிய ராச்சிய அரசியலமைப்பு என்பவற்றினால் தமிழ் மக்களின் அரசியல் வேணாவாக்களை குழிதோண்டி புதைக்கும் முயற்சிகளை அரசியல் கட்சிகள் அனைத்தும் எதிர்க்க வேண்டும் என்று யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தின் செயற்பாடுகள் மக்களுக்கு மனவருத்தத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துவிட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சீனாவுக்கான தனது 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்து நாடு திரும்பியிருக்கிறார். இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா நேற்று யாழ்ப்பாணத்துக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இந்திய அரசின் நிதியுதவியுடன் அமைக்கப்பட்ட யாழ்ப்பாண பண்பாட்டு மையத்துக்கு திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்று இன்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களின் உரிமைக்காக போராடி கைது செய்யப்பட்டவர்களை அரசியல் கைதிகளாக கணிக்க முடியாது என்று தேசிய மக்கள் சக்தியின் நீதியமைச்சர் அறிவிப்பதற்கு ஒரே காரணம் இனவாதம் தான் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிக்கிறார். ஈழத்தமிழர்களின் அரசியல் உரித்துக்களை நிலைநாட்ட சமஷ்டி முறையிலான அர்த்தமுள்ள அதிகார பகிர்வே காலத்தின் தேவை என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஐரோப்பிய ஒன்றியத்தினரிடம் வலியுறுத்தியிருக்கிறார். இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர் உள்ளிட்ட ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் இன்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவை சந்தித்திருக்கிறார்கள். தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் கட்சிகளிடையே எதிர்வரும் 25ஆம் தேதி நடைபெறும் சந்திப்பு ஒரு திருப்புமுனையாக அமையும் என்று தாம் எதிர்பார்ப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிக்கிறார். கொழும்பு துறைமுக நகர செயற்திட்டத்துக்காக சீரியா குன்றையும் பேர்த்தெடுக்க நேரிடும் என்று கடந்த காலங்களில் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இன்று துறைமுக நகர திட்டத்தை மேம்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ளமை வரவேற்கத்தக்கது. குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக விமர்சித்த அனைத்தையும் சரியென்று குறிப்பிடும் நிலை தற்போது அரசாங்கத்துக்கு ஏற்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் டி.வி. சானக தெரிவித்திருக்கிறார். இலங்கை மத்திய வங்கிக்கும் சீன மக்கள் வங்கிக்கும் இடையிலான இருதரப்பு நாணய பரஸ்பர பரிமாற்ற உடன்படிக்கை மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீடிக்கப்படுகிறது.
கடந்த பொதுத் தேர்தலில் அரசியல் கட்சிகளின் தேசிய பட்டியலில் இடம்பெற்றிருந்த வேட்பாளர்கள் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத 74 பேருக்கு எதிராக வழக்கு தொடர தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானம் மேற்கொண்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் நிலையற்ற இடமாற்ற கொள்கைகள் காரணமாக ஆசிரியர்கள், அதிபர்கள் மற்றும் பிரதி அதிபர்கள் பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்து வருவதாக பாராளுமன்ற யாழ்ப்பாணம் மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ரஜீவன் ஜெயசந்திரமூர்த்தி தெரிவித்திருக்கிறார். பாடசாலை சிறுவர்கள் மத்தியில் நீரிழிவு நோய் வகை 2, உயர் ரத்த அழுத்தம் மற்றும் நாள்பட்ட கல்லீரல் மற்றும் நுரையீரல் நோய்கள் போன்ற தொற்றா நோய்கள் அதிகரித்து செல்வதாக சிறுவர் நல வைத்திய நிபுணர் ருவந்தி தெரிவித்திருக்கிறார். இறக்குமதி செய்யப்படும் இனிப்பு பண்டங்கள் மற்றும் உணவுகளின் தரம் தொடர்பில் ஆராய்வதற்கான முறைமையொன்று தயாரிக்கப்பட வேண்டும் என்று இலங்கை மருத்துவ சபையின் தலைவர் விசேட வைத்தியர் சுரந்த பெரேரா தெரிவித்திருக்கிறார். முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சாவை மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவில் எதிர்வரும் திங்கட்கிழமை முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் ஒன்று சேர்க்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஜீப் ரக வாகனத்தை பயன்படுத்திய குற்றச்சாட்டிலே அவருக்கு இந்த அழைப்பு மீண்டும் விடுக்கப்பட்டிருக்கிறது. சமீபத்திய வரலாற்றில் போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரிடமிருந்து அதிகளவான பணம் நேற்று மீட்கப்பட்டதாக பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார். அந்த நபரிடமிருந்து 283 மில்லியன் ரூபாய் பணம் மீட்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். மன்னார் நீதிமன்றின் முன் வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்த சம்பவத்தை வழிநடத்தியவர் வெளிநாட்டில் இருப்பதாகவும் அவருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கை பெறப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய நேற்று தெரிவித்தார். அருகம்பை பகுதியில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்ட மூவரையும் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கபரணை போலீஸ் பிரிவின் பலுகஸ்வெவ பகுதியில் 10 மாத ஆண் குழந்தை ஒன்று உயிரிழந்த சம்பவத்தில் தாய் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அம்பலாங்கொடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரன்தொம்பே குடாகலபுவே பகுதியில் கடலில் மிதந்த நிலையில் பெண்ணொருவர் நேற்று பிற்பகல் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். மஸ்கெலிய மவு சாக்கலை தோட்ட பகுதியில் உள்ள நெடுங்குடியிருப்பு ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவலில் 8 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. காரைதீவு மாவடிப்பள்ளி பகுதியில் போக்குவரத்து விதிமுறைகளை மீறி வாகனம் செலுத்தும் நபர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் நாட்டின் பல பகுதிகளிலும் மழையுடனான வானிலை அதிகரிக்கக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு தொடருந்தில் மசாஜ் செய்வது போன்ற காணொளி சமூக ஊடகங்களில் வெளியாகி வைரலானதை அடுத்து ரயில் திணைக்களம் விசாரணையை தொடங்கியுள்ளது.
ஈழத்து தமிழ் நாடகத்தின் பெரும் விருட்சகம், நாடக அரங்க கல்லூரியின் ஸ்தாபகர், ஈழத்து சிறுவர் நாடக தந்தை என ஈழத்து நாடக வரலாற்றில் தவிர்க்க முடியாத மாபெரும் ஆளுமையான நாடகம் தந்த உண்மை மனிதன் குழந்தை மானா சண்முகலிங்கம் அவர்கள் காலமானார். இந்திய செய்திகளில் எதிர்வரும் டெல்லி சட்டப்பேரவை தேர்தலையொட்டி பாரதிய ஜனதா கட்சி சங்கல்ப் பத்ரா என்ற பெயரிலான தனது தேர்தல் அறிக்கையின் முதல் பகுதியை நேற்று வெளியிட்டுள்ளது. இதில் டெல்லி மக்களுக்கு ஏராளமான வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. பாரதிய ஜனதா டெல்லியில் அறிவித்துள்ள திட்டங்கள் கிட்டத்தட்ட ஆம் ஆத்மி கட்சியின் தேர்தல் செயல் திட்டங்களில் உள்ளவை என்பதால் அவற்றை கொப்பி திட்டங்கள் என்று முன்னாள் முதல்வரும் ஆம் ஆத்மி கட்சியின் அமைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் விமர்சித்துள்ளார். தேசிய தலைநகர் டெல்லியில் ஆயுஷ்மான் பாரத் சுகாதார திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசுடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுமாறு டெல்லி அரசை கோரிய உயர்நீதிமன்ற உத்தரவை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்ததை அடுத்து அந்த திட்டத்தை நாட்டின் மிகப்பெரிய மோசடி என்று ஆம் ஆத்மி கட்சி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்திருக்கிறார். திருநெல்வேலி மாவட்ட பாரதிய ஜனதா தலைவராக இருந்த தயாசங்கர் கட்சியிலிருந்து விலகுவதாகவும் அவரோடு மாவட்ட பொதுச் செயலாளராக பணியாற்றி வந்த வேல் ஆறுமுகம் என்பவரும் விலகுவதாக அறிவித்திருக்கிறார்கள். மாநில அரசால் நிர்வகிக்கப்படும் பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படும் ஆளுநருக்கு அந்த பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை நியமிப்பதில் முக்கிய பங்குள்ளதாக பல்கலைக்கழக மானிய குழுவின் தலைவர் ஜெகதீஷ்குமார் தெரிவித்திருக்கிறார். துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பாக அண்மையில் UEC வெளியிட்ட வரவு வழிகாட்டுதலுக்கு மாநில அரசுகள் இணங்க வேண்டும் என்றும் அவர் வேண்டுகோள் விடுக்கின்றார். மாற்று நில முறைகேடு வழக்கில் தொடர்புடைய கர்நாடக முதல்வர் சித்தராமையா உள்ளிட்டோருக்கு சொந்தமான 300 கோடி சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியிருக்கிறது. பாலிவுட் நடிகர் சயாப் அலி கானை கத்தியால் தாக்கி சம்பவத்துடன் பாலிவுட் நடிகர் சைப் அலி கானை கத்தியால் தாக்கிய சம்பவத்துடன் தொடர்பிருப்பதாக சந்தேகிக்கப்படும் ஒருவரை மும்பை காவல்துறையினர் தடுத்து வைத்திருக்கிறார்கள். கிளையூர் அருகே மியன்மார் நாட்டைச் சேர்ந்த மிதவை தெப்பம் நேற்று கரையொதுங்கியிருக்கிறது. ரஷ்ய ராணுவத்தில் பணிபுரிந்த 12 இந்தியர்கள் உயிரிழந்து விட்டதாக ஒன்றிய அரசு தெரிவித்திருக்கிறது. உத்தரப்பிரதேச அரசு பள்ளியில் பணியாற்றிய பாகிஸ்தான் பெண் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பெங்களூரில் அமெரிக்க துணை தூதரகம் நேற்று திறக்கப்பட்டிருக்கிறது. சித்தூர் அருகே நேற்று அதிகாலை மதுரை சென்ற ஆம்னி பஸ் மீது டிப்பர் லொரி மோதிய விபத்தில் தமிழக பக்தர்கள் உட்பட 4 பேர் பலியானார்கள். மேலும் 22 பேர் காயமடைந்துள்ளார்கள். பொங்கல் பண்டிகை முடிந்து மீண்டும் சென்னை திரும்பும் மக்கள் போக்குவரத்து நெரிசலை குறைக்க செங்கல்பட்டு முதல் தாம்பரம் வரை கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 2 ஆண்டுகளுக்கு இந்திய பொருளாதாரம் 6.7% வளர்ச்சியில் தொடரும் என்று உலக வங்கி தெரிவித்திருக்கிறது. உலகின் மிகப்பெரிய ஆன்மீக சங்கமமான மகா கும்பமேளாவின் முதல் 6 நாட்களில் 7 கோடிக்கு அதிகமான பக்தர்கள், கல்பவாசிகள், மதிப்புக்குரிய மடாதிபதிகள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியிருக்கிறார்கள்.
சபரிமலையில் மண்டல மகரவிளக்கு காலம் நிறைவடைவதை முன்னிட்டு நாளை இரவு வரை மட்டுமே பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து 59,480 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆவணத்தங்கம் கிராமுக்கு 15 ரூபாய் குறைந்து 7,435 ரூபாவுக்கு விற்கப்படுகிறது. உலகச் செய்திகளில் இஸ்ரேலிய அரசாங்கம் காசா சண்டை நிறுத்த உடன்பாட்டுக்கு ஒப்புதல் கொடுத்துள்ளது. காசாவில் உள்ள பிணையாளிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. சண்டை நிறுத்தம் நாளை தொடங்குகிறது. சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங் காசா சண்டை நிறுத்த உடன்பாட்டை சிங்கப்பூர் வரவேற்பதாக கூறியிருக்கிறார். 15 மாதத்தில் பெரிய இழப்பும் துயரமும் அங்கு ஏற்பட்டுவிட்டதாக அவர் தெரிவித்தார். கனடாவின் அரசாங்க மூத்த அமைச்சரான கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் ஆளும் மிதவாத கட்சியின் தலைமை பொறுப்புக்கு போட்டியிட எண்ணுவதாக தற்போது தெரிவித்திருக்கிறார். கனடாவின் அடுத்த பிரதமராக தான் வரவிருப்பதாகவும் அவர் தம்முடைய சமூக ஊடகத்தில் தெரிவித்திருக்கிறார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு சில மணித்தியாலங்களில் குடியேற்றவாசிகள் குறித்து மிக கடுமையான உத்தரவுகள் வெளியாகலாம் என்று தெரிவித்துள்ள CNN, ட்ரம்பின் குழுவினர் இதற்கான நடவடிக்கைகளில் தற்போது தீவிரமாக இறங்கி வருவதான செய்தியை வெளியிட்டிருக்கிறது. ரஷ்யாவின் மறைந்த முன்னாள் முக்கிய எதிர்க்கட்சித் தலைவர் அலெக்சி நவால்னிக்காக வாதாடிய 3 வழக்கறிஞர்களுக்கு அந்த நாட்டு நீதிமன்றம் நேற்று சிறை தண்டனையை விதித்துள்ளது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் பதவிக்காலம் இன்னும் 2 நாட்களில் முடிவடையும் நிலையில் சாதாரண போதைப்பொருள் குற்றங்களுக்காக சிறை தண்டனை விதிக்கப்பட்ட சுமார் 2500 பேருக்கு தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் பொது மன்னிப்பு அளித்துள்ளார். வன்முறை சம்பவங்களில் ஈடுபடாத நிலையிலும் மிக கடுமையான தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதால் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படுவதாக பைடன் தெரிவிக்கிறார். அமெரிக்க வரலாற்றில் அதிபர் ஒருவர் ஒரே நாளில் இத்தனை பேருக்கு பொது மன்னிப்பு வழங்கியுள்ளது இதுவே முதல் முறையாகும். அமெரிக்காவில் டிக்டாக் செயலியை தடை செய்வதற்கு ஆதரவாக உச்சநீதிமன்றம் ஏகமனதாக தீர்ப்பளித்திருக்கிறது. டிக்டாக் தேச பாதுகாப்புக்கு ஆபத்தென்றும் நீதிமன்ற தீர்ப்பு தெரிவிக்கிறது. சீனாவின் மக்கள் தொகை தொடர்ந்தும் மூன்றாவது ஆண்டாக கடந்த 2024 சரிவை கண்டிருக்கிறது. எலான் மஸ்கின் விண்கல சோதனையில் ஸ்டார்ஷிப் ராக்கெட் வெடித்து சிதறிவிட்டது. மேற்கு ஆப்பிரிக்க நாடான முருத்தானியாவிலிருந்து 66 பாகிஸ்தானியர்கள் உட்பட 80 அகதிகளை ஏற்றிக்கொண்டு படகொன்று ஸ்பெயின் நோக்கி சென்று கொண்டிருந்த போது அந்த படகு மொரோக்கோவின் துக்லோ துறைமுகம் அருகே கடலில் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் 50 பேர் கடலில் மூழ்கினார்கள். அவர்களில் 40க்கும் மேற்பட்ட பாகிஸ்தானியர்கள் பலியாகிவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஒரு பில்லியனில் ஒன்றுதான் இருக்கும் என்று நம்பப்படும் வட்டமான முட்டை இங்கிலாந்தின் டேவன் மாநிலத்தில் உள்ள ஒரு பண்ணையில் வேலை செய்யும் ஊழியர் அதை கண்டுபிடித்திருக்கிறார். விளையாட்டுச் செய்திகளில் மேற்கிந்திய தீவுகள் அணியின் முன்னாள் சகலதுறை ஆட்டக்காரர் கீரன் பொலாட் 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியில் தனது 906 ஓட்டங்களை கடந்திருக்கிறார். இதன் மூலம் 20க்கு 20 கிரிக்கெட் வரலாற்றில் 906 ஓட்டங்களை கடந்த உலகின் இரண்டாவது வீரர் என்ற சாதனையை அவர் படைத்திருக்கிறார். ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் ஜெர்மனியின் அலெக்சாண்டர் சிவரெவ், ஸ்பெயினின் கார்லோஸ் அல்காரஸ், செர்பியாவின் ஜோகோவிச் ஆகியோர் மூன்றாவது சுற்றில் நேற்று வெற்றி பெற்றார்கள். பிரபல கால்பந்தாட்ட ஜாம்பவான் மெஸ்ஸி மீது ரியல் மாட்ரிட் அணி வீரர் கிலியன் எம்பாபே பொறாமையில் இருந்ததாக கால்பந்தாட்ட வீரர் நெய்மர் தெரிவித்திருக்கிறார். சுமோ விளையாட்டின் முன்னணி வீரரான தெருனோ பூஜி ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறார். ஜப்பானில் கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வைத்துள்ள ஒரே வீரர் அவராவார். மங்கோலியாவில் பிறந்த அவர் கடந்த 3 ஆண்டுகளாக முதல்நிலை சுமோ வீரர் என்ற தகுதியில் இருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 304 ரூபாய் 65 சதம், இந்திய பிரமதியில் 88 ரூபாய் 96 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 296 ரூபாய் 52 சதம், இந்திய பிரமதியில் 86 ரூபாய் 58 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 324 ரூபாய் 10 சதம், இந்திய பிரமதியில் 94 ரூபாய் 65 சதம். ஒரு ஐக்கியராச்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 360 ரூபாய் 85 சதம், இந்திய பிரமதியில் 105 ரூபாய் 37 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 204 ரூபாய் 80 சதம், இந்திய பிரமதியில் 59 ரூபாய் 80 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.